எலான் மஸ்க் நாடு கடத்தல், அதிபர் டிரம்ப் எடுக்க போகும் அதிரடி முடிவு, உற்று பார்க்கும் அமெரிக்கா. அமெரிக்க அதிபர் டிரம்பிற்கும் உலகின் மிகப்பெரிய பணக்காரரான எலன் மஸ்கிற்கும் இடையே மீண்டும் மோதல் வெடித்துள்ளது. இதற்கிடையே எலான் மஸ்க் நாடு கடத்துவது தொடர்பாக பரிசீலிப்பதாகச் சொல்லி எலான் மஸ்க் பகீர் கிளப்பியுள்ளார். ட்ரம்ப் நிர்வாகம் பதவிக்கு வந்தது முதலே பலரை நாடு கடத்தி வரும் நிலையில் அவரது இந்த பதில் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அதிபர் ட்ரம்ப் மற்றும் எலான் மஸ்க் இடையே கடந்த சில மாதங்களாகவே மோதல் போக்கு இருந்து வருகிறது. எலான் மஸ்க் முதலில் ட்ரம்ப் நிர்வாகத்தில் டாஜ் துறையில் இடம்பெற்றிருந்தார். இருப்பினும் இதனால் அவருடைய நிறுவனங்களில் கவனம் செலுத்த முடியாததால் டாஜ் துறையிலிருந்து அவர் விலகினார். இதற்கிடையே பிக் பியூட்டிஃபுல் பில் என்ற மசோதாவை ட்ரம்ப் நிர்வாகம் கொண்டுவர முயன்றது. இதனை கடுமையாக விமர்சித்து எலான் மஸ்க் கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதன் காரணமாக ட்ரம்ப் எலான் மஸ்க் இடையே மோதல் வெடித்தது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பே இரு தரப்பினருக்கும் இடையே முதலில் மோதல் வெடித்தது. அப்போது மிக கடுமையான கருத்துக்களை இரு தரப்பும் சொல்லிக் கொண்டன. பிறகு சில காலம் இரு தரப்பும் அமைதியாக இருந்தது. இந்த சூழலில் மீண்டும் ட்ரம்பின் மசோதாவை எலான் மஸ்க் சாடியிருந்தார். அது பைத்தியக்காரத்தனமான மசோதா என்று விமர்சித்திருந்தார். இதற்கு அதிபர் ட்ரம்பும் பதிலடி கொடுத்திருக்கிறார். எலான் மஸ்க் கடையை மூடிவிட்டு தென்னாப்பிரிக்காவிற்கு திரும்ப வேண்டியிருக்கும் என்றும் வரலாற்றில் எந்த ஒரு மனிதரையும் விட அதிக மானியங்களை மஸ்க் பெற்றுள்ளார் என்றும் ட்ரம்ப் சாடினார். மேலும் பெடரல் அரசின் ஒப்பந்தங்கள் மற்றும் வரிச் சலுகைகள் இல்லாவிட்டால் எலன் மஸ்கின் நிறுவனங்கள் சரிந்துவிடும் என்றும் அமெரிக்காவில் ராக்கெட் ஏவுதல், செயற்கைக்கோள்கள் மற்றும் மின்சார கார் உற்பத்தி முடிவுக்கு வந்துவிடும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்தார். இதுகுறித்து டாஜ் துறை கவனிக்க வேண்டும் என்றும் விமர்சித்திருந்தார். இது எலன் மஸ்கை ஆத்திரப்படுத்தியது. உடனே அவர் பதிலடியாக, நான் நிறுத்ததான் சொல்கிறேன், அனைத்து மானியங்களையும் முழுமையாக நிறுத்துங்கள் என விமர்சித்திருந்தார். இரு தரப்பிற்கும் இடையேயான இந்த மோதல் காரணமாக எலன் மஸ்கை நாடு கடத்த வேண்டும் என்ற பேச்சுக்கள் மீண்டும் எழுந்துள்ளது. அதாவது பலரும் நினைப்பது போல எலான் மஸ்க் அமெரிக்காவைச் சேர்ந்தவர் இல்லை, அவர் தென்னாப்பிரிக்காவைச் சேர்ந்தவர். கனடாவில் சில காலம் படித்த அவர் பிறகு அமெரிக்காவிற்கு வந்தார். அவர் குடியுரிமை பெற்றதில் முறைகேடு செய்துள்ளதாக கடந்த காலங்களிலேயே புகார் இருந்தது. இதை இப்போது ட்ரம்பின் நெருங்கிய உதவியாளர் ஸ்டீவ் பேனன் மீண்டும் எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் கூறுகையில், அவரது குடியுரிமை நிலையை முறையாக விசாரிக்க வேண்டும். ஏனெனில் அவர் சட்டவிரோதமாக குடியேறியவர் என்று நான் நம்புகிறேன். எனவே அவரை உடனடியாக நாடு கடத்த வேண்டும் என்றார். அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மீது ட்ரம்ப் நிர்வாகம் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இந்த சூழலில் பேனனின் இந்த கருத்துக்கள் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. மேலும் எலன் மஸ்கின் ராக்கெட் நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸை அரசு நிறுவனமாக மாற்ற வேண்டும் என்றும் பேனன் கூறியிருக்கிறார். இப்படி இருதரப்பு மோதல் மீண்டும் வெடித்துள்ள நிலையில் சமீபத்தில் நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் இதுகுறித்து ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பப்பட்டது.
எலன் மஸ்கை நாடு கடத்த நடவடிக்கை எடுக்கப்படுமா என்ற கேள்விக்கு அதிபர் ட்ரம்ப் எனக்கு தெரியவில்லை, ஆனால் இதுகுறித்து நிச்சயம் ஆலோசிப்போம் என கூறியிருக்கிறார். இரு தரப்பு மோதலுக்கு நடுவே எலன் மஸ்கின் இந்த கருத்து முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது.